இன்றைக்கி பாசி பயறு குழம்பு வைப்போம். மொதல் நாளே ஊற வச்ச பயறு, அரை ஸ்பூன் உப்பு, தண்ணி வேகிற அளவில் தண்ணி வச்சு ரெண்டு விசில் வச்சுக்கிட்டால் போதும். ரெண்டு விசில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து ஒரு கடாயில் இது சுத்தமான தேங்காய் எண்ணெய் ரெண்டு கரண்டி ஊற்றி அதில் வந்து தாளிப்புக்கு கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து வெங்காயம், பச்சை மிளகா நாலு, கருவேப்பிலை போட்டு வதக்கணும். இன்றைக்கி எதை பற்றி பேசுவோன்னா, இப்போ உள்ள பிள்ளைங்க சொல்கிற வார்த்தை லீவ் மீ அலோன், என்ன என்னை தனிமையில் விடுங்கன்னு சொல்கிறது. தனிமை இனிமையானது அப்படி ஒரு இது இருக்குல்ல, ஆனால் அது இனிமையா உண்மைக்கும்? ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் வருது ஓகே. அதுக்கப்புறம் லேடிஸோட லைஃப் வந்து உள்ள டைம் வந்து ரொம்ப அதிகமாக அந்த குழந்தைகளோடையே போயிடுது. காலையில் ஸ்கூலுக்கு அனுப்புகிறது, அதுக்கப்புறம் சாயந்தரம் வர்றது, படித்து கொடுக்குறது, அப்படி ஃபுல்லாக அதிலே போயிடுது. ஆனால் ஒரு டுவெல்த்து முடிஞ்சு அதுக்கப்புறம் காலேஜுக்கு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் ஒரு வேளை டே ஸ்காலர்ஸ் இல்லாமல் ஹாஸ்டலுக்கு போய் தங்கி படிக்கும் பிள்ளைகள் இருக்க இடத்துல வந்து இப்போ வந்து நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி பழம் நறுக்கி அதோடு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் உள்ள லேடிஸ்க்கு தனிமைனா என்னென்னு புரிகிற அளவில் வரும். ஏன்னா நம்மளை சுற்றியே இருந்த ஒரு வீட்டில் எல்லோரும் நம்மளே தேடின இடத்துல வந்து அதுக்கப்புறம் யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப தனியாக டிவி அதோடையே தான் நம்ம லைஃப் போகுது. எப்பயாச்சும் லீவில் அவங்கள பார்க்கலாம், அவ்வளோதான். இந் இந்த லைஃப்பை விட கொஞ்சம் அதிகமானது இது கஷ்டம் எதுன்னா, இப்போ பயிறு நல்லா வெந்துருச்சு, கரெக்டான பதத்தில் இருக்குது. எதுனா முதுமை. முதுமைன்னா ரிட்டையர்மெண்ட் லைஃப்னு ஒன்று இருக்குல்ல, அந்த அவங்க சின்ன வயசாக இருக்கும்போது அதே தான் சொல்லியிருப்பாங்க, என்னை தனியாக விடுங்க. ஆனால் அந்த தனிமை கிடைக்கும்போது அந்த டைம் தான் யோசிப்பாங்க, யாராச்சும் நம்மளோட பேச மாட்டாங்களா, நம்ம பேசுகிறத நம்ம பேரன் பேத்தி கேட்காதா அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சவங்களே முன்ன கெத்தாக இருந்தவங்க அதுக்கப்புறம் வந்து அவங்ககிட்ட பழைய கதையெல்லாம் ரொம்ப நேரம் பேசுவாங்க. முன்னெல்லாம் பேச டைம் இல்லாமல் இருந்தவங்க ரொம்ப நேரம் பேசுவாங்க அவங்களோட பழைய கதையிலேருந்து. அது வந்து நம்ம அவங்களுக்காக ஒரு பத்து நிமிஷம் ஒதுக்குனா அவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டு கேட்டு போகும்போது ஒரு பார்வை பார்த்து சிரிப்பாங்க. அது உண்மைக்கும் அது நம்ம டைம் அவங்களுக்கு ஒதுக்கும்போது அது நமக்குமே சந்தோஷமாக தான் இருக்கும். அவங்க மனசில் உள்ளதெல்லாம் சொல்லியிருக்காங்களே, ஏதோ ஒரு சந்தோஷத்தை நம்ம அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ இதுக்கு மஞ்சத்தூள், இது மல்லிப்பொடி, மல்லி சீரகம் சோம்பு பொடி அரை ஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப போட்டால் ஒரு டேஸ்ட்டு மண் மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, ஒன்றுமே டேஸ்ட்டே தெரியாத மாதிரி. போட்டுட்டு அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மட்டும் மிளகா பொடி. ஏன்னா நம்ம பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதுக்குள்ளே வந்து ரொம்ப காரமாயிரும். அதுலேயும் மிளகா பொடி ஓவராக போட்டால் வந்து கலர் மாறிடும் டிஷ்ஷு. அதுக்கப்புறம் நல்லா வதக்கிடணும். அந்த மிளகா பொடியை எல்லாம் சேர்த்து கலவையை வந்து எண்ணெயிலே வதக்கிடணும். ஏன்னா இது நம்ம ரொம்ப கொதிக்க விட போகிறது கிடையாது. அதுக்கப்புறம் நல்லா கிளறிட்டு பயரை சேர்த்துருவோம். அதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க பத்தாததுக்கு. ரொம்ப தண்ணி ஊற்றாதீங்க, ஏன்னா நம்ம ரொம்ப வந்து கொதிக்க விட போகிறதில்ல. இதில் வந்து ஒரு சீக்ரெட் என்னென்னா, பூண்டை வந்து அரைச்சி போடக்கூடாது, தட்டி தான் போடணும். இந்த டிஷ்ஷுக்கு உப்பு பத்தாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் உப்பு அதிகமாக சேர்க்க மாட்டேன். கடைசி வரைக்கும் நான் போட்டு யூஸ் பண்ணுவேன். பத்தாட்டி உப்பு நம்ம கண்ட்ரோலில் தான் வச்சுக்கணும் எப்பயும். இதில் வந்து ஒரு பூண்டு முழுசாக போட்டு நச்சு தான் போடணும். இதை கல்லில் வச்சு நச்சு மேலே போடுங்க. இதை அரைச்செல்லாம் போட மாட்டாங்க. இது எங்கள் அம்மாவோட சீக்ரெட். இந்த குழம்புக்கு மட்டும் நச்சு இப்படி தட்டி தான் போடணும்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு தெரியல, ஆனால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது ஒரு ரெண்டு கொதி மட்டும் விட்டு அந்த பூண்டு லைட்டாக வேகிற அறுத்தி விட்டால் போதும். மற்றபடி இதில் வந்து மிளகா ஸ்மெல்லெல்லாம் அடிக்காது. ஏன்னா நம்ம எண்ணெயிலே போட்டு கிண்டிட்டோம். முதுமையில் வர்ற தனிமை வந்து ரொம்ப கொடுமையானது தான், அது இனிமையானதே இல்லை. இப்போ இளமையில் வர்ற கிடைக்கிற தனிமை வந்து ஒரு வேளை இனிமையாக இருக்கலாம். அது அனுபவித்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு செல்ஃபோன் இருக்குது, அவங்க இஷ்டப்படி போகிறாங்க வராங்க. ஆனால் முதுமையில் உள்ளவங்களுக்கு உடல் நிலையினால் அது கொஞ்சம் இப்போ ஒரு இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இன்னும் மூடி போட்டு இன்னொரு இன்னும் ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சா டிஷ் ரெடி ஆயிடும். அதே மாதிரி முதுமையில் உள்ள தனிமையை போக்கிக்கிறதுக்கு வந்து சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் தான் மனைவியோடைய கணவரோடையும் ரொம்ப பாசமாக இருக்கிறவங்களோட லைஃப் நல்லாயிருக்கும் முதுமையிலையும். ஏன்னா அவங்களுக்குன்னு பக்கத்தில் பேசிக்கிறதுக்கு துணை இருப்பாங்க. இளமையில் செய்கிற தவறு தான் முதுமையில் நம்ம ரொம்ப தனிமை ஆகிறதுக்கு முழு காரணமாகவும் இருக்குது. அதை யாருமே புரிஞ்சுக்கிறதில்ல. நல்லா இருக்கும்போது மனைவியை நல்லா பாடாப்படுத்தி கொடுமைப்படுத்தி அவளுக்காக ஒரு நிமிஷம் கூட நேரம் ஒதுக்காமல் அவளை திட்டி எல்லாம் பண்ணிட்டு முதுமையில் வந்து பிள்ளைங்க கிட்ட பாசத்தை எதிர்பார்க்கறது முட்டாள்தனமாக இருக்குது. பெண்கள் ஒரு வேளை சமாளிச்சுக்கிறாங்க, சீரியலை பார்த்து, டிவியை பார்த்து. இப்போ இந்த டிஷ் ரெடி ஆயிடுச்சு. எப்படின்னாலும் முதுமையில் வர்ற தனிமை கொடுமை தான். அடுத்து இன்னொரு டிஷ்ஷோடு நம்ம பேசிக்கிட்டே சமைக்கலாம். அடுத்த.